When you do the BM removal, you shake your head. There's a kind of movement you make. Can you explain what is happening there?
When you
Doctor P. Siva அவர்கள் ஹீலிங் செய்து செய்வினை அகற்றும் போது ஏன் தலையை ஆட்டுகிறார்? அப்போது என்ன நடக்கிறது என்று விளக்க முடியுமா?
got lots of plant, high water plant, madam.
But
And then high water plant lah, that's all lah. <laughs> Got many, many pots everywhere. Got a hose, high water plant. Other plants don't get water, right? You spray the water everywhere, spray, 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 spray everywhere. And the
நிறைய செடிகள் இருக்கும்போது தண்ணீர் பாய்ச்சும் போது என்ன நடக்கும்? எல்லா இடங்களிலும் நிறைய தொட்டிகள் இருக்கிறது. எல்லா செடிகளுக்கும் தண்ணீர் கிடைக்க தெளிப்பது போலதான் நான் தலையை தூக்குகிறேன், தலையை ஆட்ட.
best part, I'll be going up. That time it goes right to the inner world. <coughs> Yes, madam, I don't even do that. I just go up, right, and go top like that.
இந்த இடத்தில் நடக்கும் நல்ல விஷயம் என்னவென்றால், நான் தலையை மேலே தூக்கும்போது நேராக மேலே இன்னர் வேர்ல்டுடன் தொடர்பு கொள்கிறேன். நான் அங்கே சென்று விடுகிறேன்.
That's going into the inner world to make the clean. Cleaning from the inner world. All the inner world connection coming. So here first, here clean everything. I look down also sometimes. I look down, I look down. Intuition come to me, the Lord
இடது பக்கமாக வலது பக்கமாக திரும்பி அனைத்து இடங்களையும் சுத்தம் செய்கிறேன். மீண்டும் கீழே குனிந்து பார்க்கிறேன். கீழே உள்ள இடங்களையெல்லாம் சுத்தம் செய்கிறேன். எல்லாவற்றையும் சுத்தம் செய்துவிட்டு மேலே போகிறேன்.
down there, clean up, and then go side, and then go right, on top, and clean up. At what level is going, I tell you.
பக்கமும் வலது பக்கமும் சுத்தம் செய்கிறேன். கீழே பார்க்கும்போது கீழேயும் சுத்தம் செய்கிறேன். எனக்கு அவை கீழேயும் மேலேயும் வருகின்றன. நான் பக்கவாட்டில் சென்று பின்னர் மேலே சென்று சுத்தம் செய்து முடிக்கிறேன். அது எந்த நிலை வரை என்பதை என்னால் கூற முடியும்.